இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு வாசப்படி, ரோடு இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன். வாங்க எங்கள் அம்மாவோட வீடு ஹோம் tour போடுறேன், பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஃப்ரெண்டு. வாங்க உள்ளே போகலாம். கதவை திறந்த ஒரு ஆள். தம்பி தூங்குறான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தம்பி தூங்குறான். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹால், ஒரு சமையல் கட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பருப்பு அடுப்பில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் கீரை குழம்பு வச்சோம், ரசம் ரசம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் சாப்பாடு, ரசம், கீரை குழம்பு, தம்பிக்கு பருப்பு குழம்பு. இது பால் ஃப்ரெண்ட்ஸ். இது உருளைக்கிழங்குலாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஆரோ வாட்டர் தண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாத்திரம் கழுவுற இடங்க ஃப்ரெண்ட்ஸ். பைப்பில் தண்ணி வருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாவோட எங்கள் வீட்டு ஓன் சமையல் கட்டு, எங்கள் அம்மா வீட்டு சமையல் கட்டு. அப்படியே வெளியே வந்தால் ஹாலுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளே போனால் ரூமுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவோட பீரோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலெல்லாம் தேவையில்லாத பாத்திரம்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாப்பா இங்கே விளாண்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாவோட வீட்டு, எங்கள் அம்மா வீட்டு ஹோம் tour. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாத்ரூம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாவோட வீடு ஹோம் tour. ஹாலும் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி தூங்கிட்டு இருக்கான், பாப்பா உள்ளே விளையாண்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வெளியே போயிருக்காங்க, எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சமையல் கட்டு தான் பார்த்தாச்சா ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். துணியெல்லாம் அங்கே வெளியே காய போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்ல தண்ணி வரும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் சைக்கிள் ஃப்ரெண்ட்ஸ்.